எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய பிரார்த்தனை என்றும் வீணாகாது. அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஊரில் ஒருவர் ஒரு மருந்து கடை வைத்திருந்தார். அவர் பகவான் Krishna ரின் தீவிர பக்தர். அவருடைய கடையில் பகவான் Krishna ரின் படம் இருந்தது. தினம்தோறும் அந்த படத்தை சுத்தம் செய்து அதற்கு மரியாதையோடு தூபம் ஏற்றுவார். பின்பு வணங்குவார். அவருக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் தன் படிப்பை முடித்துவிட்டு கடையில் உட்கார்ந்து கொள்வதை வழக்கமாக வைத்திருந்தான். அவருடைய அப்பா செய்து கொண்டிருக்கும் இவை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருப்பான். ஆனால் அவனுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. இந்த விஷயம் பற்றி அவனிடம் வாதாடவோ விவாதிக்கவோ அந்த பக்தர் விரும்பவில்லை. அமைதியே காத்தார். காலம் கடந்து சென்றது. அவருக்கும் வயதாகிவிட்டது. அப்போது அவருடைய மகனை கூப்பிட்டு சொன்னார், மகனே, நீ கடின உழைப்பாளி, இரக்கமானவன், நேர்மையானவன். உனக்கு கடவுள் பக்தி இல்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் எனக்காக ஒன்று செய்வாயா என்று கேட்டார். உடனே மகன் சொன்னான், நிச்சயம் செய்வேன் அப்பா என்று கூறினான். அப்போது அப்பா சொன்னார், என் மரணத்திற்கு பிறகு கடையில் இருக்கும் ஸ்ரீ Krishna படத்தை தினமும் சுத்தம் செய்ய வேண்டும். ஏதாவது கஷ்டம் என்று வந்தால் உன் கையை குவித்து கொண்டு உன்னுடைய பிரச்சனையை ஸ்ரீ Krishna ரிடம் கூறு என்றார். அதற்கு மகனும் சம்மதித்தான். சில நாட்களுக்கு பிறகு அப்பா இறந்து விட்டார். காலமும் கடந்து கொண்டே போனது. ஒரு நாள் அந்த மகன் கடையில் இருந்தான். அப்போது கனமழை பெய்து கொண்டிருந்தது. வாடிக்கையாளர் யாரும் இல்லை, மின்சாரமும் இல்லை. திடீரென்று ஒரு பையன் ஓடி வந்தான். அண்ணா, அண்ணா, எனக்கு இந்த மருந்து தேவைப்படுகிறது. என் அம்மா படுக்கையில் இருக்கிறாள். இந்த மருந்தை கொடுத்தால்தான் என் அம்மாவை காப்பாற்ற முடியும் என்று கேட்டான். இந்த மருந்து உங்களிடம் இருக்கிறதா என்று கூறி மருந்து சீட்டை காண்பித்தான். அந்த மருந்து சீட்டை பார்த்துவிட்டு என்னிடம் உள்ளது என்று கூறி மருந்து பாட்டிலை கொடுத்து அனுப்பினார். அந்த பையன் கிளம்பிய உடனே கவுண்டரை பார்த்தால் அந்த மகனுக்கு வியர்த்து விறுவிறுத்து போனான். மின்சாரம் இல்லாததால் மருந்து பாட்டிலுக்கு பதிலாக எலி விஷ பாட்டிலை எடுத்து அந்த பையனிடம் கொடுத்து விட்டான். உடனே அவன் வாயிலிருந்து கடவுளே என்ற சொற்கள் தான் வந்தது. அவனுடைய அப்பாவின் வார்த்தைகளும் நினைவுக்கு வந்தது. உடனே கைகளை குவித்து கொண்டு Krishna பகவான் படத்தின் முன்னே சென்று கனத்த இதயத்தோடு பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். கடவுளே, அப்பா எப்பொழுதும் வழக்கமாக கூறுவார், நீங்கள் இருக்கிறீர்கள் என்று. நான் அதை நம்பியதில்லை. அந்த மகனின் கைகளில் விஷத்தை பெற்று ஒரு அம்மா இறப்பதை நீங்கள்தான் எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று கெஞ்சினான். அந்த சமயம் பார்த்து அண்ணா என்ற அதே குரல் பின்னால் இருந்து கேட்டது.
அண்ணா, சேற்றில் நான் வழுக்கி விழுந்து விட்டேன். மருந்து பாட்டிலும் உடைந்து விட்டது. தயவு செய்து வேறு ஒரு பாட்டில் தாருங்கள் என்று கேட்டான் அந்த பையன். அதை கேட்டதும் மகனின் முகத்தில் கண்ணீர் வந்தது. பகவான் Krishna ரை பார்த்து கை கூப்பி வணங்கி நன்றியும் சொன்னான். அவனுக்குள் நம்பிக்கை விழித்தெழுந்தது. பிறகு வேறு ஒரு மருந்து பாட்டிலை எடுத்து அந்த பையனிடம் கொடுத்து அனுப்பினான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? கடவுள் என்பவர் ஈடு இணையற்றவர், எங்கும் நிறைந்திருப்பவர், தெய்வீக சக்தி உடையவர். இறைவன் மீது அன்பும் பக்தியும் நிறைந்த இதயத்தோடு செய்யப்படும் எந்த பிரார்த்தனையாவது ஒருபோதும் வீணாகாது. அதைதான் இந்த மகன் உணர்ந்தான். நாமும் அதை உணர்ந்து பகவானிடத்தில் பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் அது நிறைவேறும். அதனால் தினம்தோறும் நம்பிக்கையோடு பகவானை வேண்டி வணங்கி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.